Thangam TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசி. ஒரு அரசியல் களத்தில் நடக்கிற பிரச்சாரத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பாதி இடங்களை அதிமுக தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறைவு செஞ்சுட்டாங்க. பிரச்சாரம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போச்சு. என்னதான் அந்த பிரச்சாரத்தில் வந்து ஆம்புலன்ஸ்லாம் இது பண்ணி வழிமறிச்சு நிறைய விஷயங்கள் பண்ணாலும் ஸ்டில் அவருடைய பிரச்சாரத்தை அவர் நல்லபடியாக முடிச்சார். இன்னொரு பக்கம் டிவிகே தன்னுடைய 3 பிரச்சாரத்தை நல்லபடியாக முடிச்சுது. இப்போ கரூர்ல நடந்த பிரச்சாரத்துல எதுக்கு இவ்வளவு பிரச்சனை, ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பல பேருக்கு பல கேள்வி இருக்கும். இப்போ மக்கள் ஓரளவுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி ஓகே, இது எதுவுமே வந்து விஜய் அவர்கள் மேல தப்பு கிடையாது, எல்லாமே வந்துட்டு ஆளும் கட்சியோடைய சதிதான், அதாவது திமுகவுடைய சதியாக தான் இருக்கும் அப்படின்றதுல ஓரளவுக்கு தெளிவா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அங்க யார் இருக்காங்களோ அவங்கள வந்து நம்ம தப்பு சொல்லிட்டு எட்ட நகர்ந்துருவோம். ஆனா இந்த விஷயத்துல மக்கள் பாதி பேரு விஜய் அவர்களை தப்பு சொல்ல ரெடியா இல்லை அப்படின்றதே எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு வகையில வந்து மக்களை பாராட்டணும். என்னதான் வந்துட்டு அவங்களுக்கு இழப்பு நேரிட்டாலும், அவங்களுடைய இறந்தது வந்து அவங்களுடைய அப்பாவாக, மகனாக, அம்மாவாக, தங்கையாக இருந்தாலுமே சில விஷயத்தை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இது வந்துட்டு விஜய் அவர்கள் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க மேல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆக்சுவலாக கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம், பேச போறோம். ரொம்பவே சிறப்பாக கரூர்ல தன்னுடைய பிரச்சாரத்தை டிவிகே விஜய் அவர்கள் தொடங்கினார். தொடங்கி கொஞ்ச நேரத்திலேயே நிறைய கூட்டங்கள் வந்துச்சு. ஆப்வியஸா இந்த கூட்டத்துல 25,000 பேர் கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு கூட்டம் வரலையா எந்த கட்சிக்கும், இந்த இடத்துல இந்த அளவுக்கு எந்த கட்சிக்கும் கூட்டம் வரலையான்னு கேட்டா கண்டிப்பா வந்திருக்கு. அதிமுகவுடைய கரூர் பிரச்சாரத்துல 27,000 பேர்கிட்ட ரொம்பவே நல்லபடியா அந்த கூட்டம் நடந்து முடிஞ்சிச்சு. ஆனா வெறும் 25,000 பேர்ல என்ன இவ்வளோ சலனம், எதுக்கு ஐயோ? ஆனா வெறும் 25,000 பேருக்கு எதுக்கு இவ்வளோ இழப்பு, எதுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு அப்படின்னு பல பேர் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஒன்ஸ் விஜய் அவர்கள் செந்தில் பாலாஜியுடைய பேரை எடுக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் அங்கே நடந்திருக்கு. அதாவது செருப்பை தூக்கி அவர் மேலே வீசுறதாகட்டும், பவர் கட் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் அங்கே நடந்துச்சு. நம்ம எல்லாருமே இதை கண்கூடா பார்த்தோம். ஒன்ஸ் ஒரு ஒரு விஷயம் நடக்கும் பொழுதும் ட்விட்டரில் ஒவ்வொரு பதிவுகளாக அங்கே பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு, அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பல விஷயங்கள் நடக்குது, கூட்ட நெரிசலில் தள்ளுபடி ஏற்படுது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஒரு பக்கம் அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் திமுகவுடைய சைட்லேருந்தே, செந்தில் பாலாஜி அவர்களுடைய சைட்லேருந்தே ஒரு 200-300 பேரை வந்துட்டு அந்த கூட்ட நெரிசலில் உள்ள விட்டுட்டு, இந்தப்பா நீங்கள் தள்ளுமுள்ளு ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இருக்காதா? நீங்கள் ஏன் அந்த மாதிரி கேட்க மாட்டீங்க? டிவிக்கு என்ன பண்ணிட போகுது, என்ன சாதிச்சிட போகுது? இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை உண்டு பண்ணி மக்களுடைய இழப்பை, மக்களுடைய மரண ஓலத்தை சம்பாரிச்சு டிவிகே வந்து என்ன சாதிச்சிட போகுது அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள்லாம் ஒரு சைடு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நடந்த இழப்பை எந்த அளவுக்கு ஓட்டா மாத்தலாம் அப்படின்றதுல திமுக ரொம்பவே கவனம் செலுத்துறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அங்க செந்தில் பாலாஜி எப்படி 15 நிமிஷத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் போனாரு அப்படின்றதே இப்போ வரைக்கும் கேள்விக்குறியா தான் இருக்கு. அங்க வந்து அவர் அழுததாகட்டும், நடந்து போனதாகட்டும், ஜோதிமணி அவர்களெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு ஆக்டிங் கிளாஸ் போயிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அன்பில் மகேஷ் அவர்கள் செந்தில் பாலாஜி மேல அப்படியே சாஞ்சுக்கிட்டு அழறாரு. ஒரு பக்கம் ஜோதிமணி அவர்கள் வந்துட்டு காலில் இருக்க செருப்பெல்லாம் அருந்து விழற அளவுக்கு அப்படியே ஓடுறாங்க. இப்போதான் அவங்களுக்கு வந்துட்டு மக்கள் மேல வந்து ரொம்ப ஆர்வமும் மக்கள் மேல வந்து ரொம்ப பாசமும் ஈடுகட்ட முடியாத ஒரு இணைப்பும் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 4 வருஷமா ஆட்சியில் இருக்க 4 வருஷமா திமுக வந்துட்டு மக்கள் மேல பாசம் வச்சிருந்தாங்களா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறி. இப்போ சமீப காலமா இந்த கரூருடைய பிரச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிறைய பாசனம் வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டா அங்க நடந்த விஷயத்துக்கு ஆம்புலன்ஸ் மேல திமுகவுடைய நற்பணி மன்றம், திமுக சார்பா இந்த ஆம்புலன்ஸ் வருது, தண்ணி ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற தண்ணியில வந்து அன்பில் மகேஷோட போஸ்டர், செந்தில் பாலாஜியோட போஸ்டர்னு இந்த மாதிரி பல வேலைகள் நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப சுலபமா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இதை ஈஸியாக எடுத்துக்கலாம், நம்ம வந்து இதை ஓட்டா மாத்திக்கலாம் அப்படின்னு நிறைய வேலை நடந்திருக்கு. இந்த பக்கம் மக்கள் ரொம்பவே தெளிவா ஓகே, இது வந்து விஜய் அவருக்கு பண்ணல, இது வந்துட்டு விஜய் அவர்களுடைய சதி கிடையாது, இது எதுவுமே விஜய் அவர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல, எல்லாமே வந்துட்டு தானாக நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் 2026 தேர்தலில் டிஎம்கேக்கு ஓட்டே போடக்கூடாது என்ற அளவுக்கு மக்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதை எப்படி பார்க்கலாமா அப்படின்னா, அங்கே ஹாஸ்பிட்டலில் உள்ளே கூப்பிட்டுட்டு போகிறாங்க, இந்த மாதிரி இவங்க இறந்துட்டாங்க, அந்த கூட்ட நெரிசலில் இறந்துட்டாங்க அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. பார்த்தா அதே ஆள் வெளில உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஏமா ஏய் இப்போதாம்மா உன்னை உள்ளே பார்த்தேன், அதுக்குள்ளே வெளில உட்காந்து அழுதா என்ன நியாயம்? திமுக வந்து ஒரு அளவுக்கு ஒரு சில விஷயங்களை கொடுக்கலாம், ரொம்ப டீப் டவுன் இறங்கி நீ போய் ஸ்ட்ரக்சரில் படுமா, அதே ஸ்ட்ரக்சரில் படுத்தாலும் வந்து அழுமா அப்படின்னா சிரிப்பு வருதா இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்கு. இருந்தாலும் அதில் நிறைய நல்ல உள்ளங்கள், சின்ன சின்ன பிள்ளைங்க, இவங்க எல்லாமே இறந்துருக்காங்க அப்படின்றது ரொம்பவே கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்மளால எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாது. அவங்க என்னதான் கண்டோலசன் சொல்லியிருந்தாலும், ஸ்டில் நம்மளால சில விஷயங்களை வந்துட்டு ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு தான் நம்ம அந்த இடத்துல நடந்திருக்கு. என்னதான் இவங்களுக்கு ஆட்சி வேணும் அப்படின்னாலும் மக்களை பகடக்காயாக பயன்படுத்தி இவ்வளவு விஷயங்கள் நடக்குதுன்றது ரொம்ப குற்றம். அதுக்கப்புறம் 34 மணி நேரம் கழிச்சு அவர் வந்துட்டு விஜய் அவர்கள் வெளியவே வரல, வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தார். மேபி அவர் என்ன நினைச்சிருக்கலாம் அப்படின்னா, இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்குள்ள இருக்கலாம். அதுக்குள்ள நம்ம மீடியாஸ், மாமா மீடியாஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் கூட பாசம் இல்லை, கொடி கம்பம் வந்து அரை இதில் வந்துட்டு ஏற்றவே இல்லை, இதெல்லாம் அவர் பண்ணியிருக்கணுமா இல்லையா, அவர் ட்விட்டர் போட்டிருக்கணுமா இல்லையா, அவர் பேசியிருக்கணுமா இல்லையா, ஏங்க இதென்ன திமுக ஆட்சியாங்க, உடனே வந்து ஒரு விஷயம் நடந்த உடனே வந்துட்டு பேசிடுறது. திமுக ஆட்சி வந்து ஒரு விஷயம் நடந்த உடனே என்னைக்காவது பேசிச்சான்னு கேட்டால் அதுவே கேள்விக்குறி தான். இப்போ வரைக்கும் துப்புரவு பணியாளர்களுடைய விஷயத்தில் பேசணும் அப்படின்னா திமுக வந்து தூங்கிடும். ஆனால் எதிர்கட்சியோ இல்லை புதுசாக வரக்கூடிய ஒரு கட்சியோ ஏதாவது ஒரு விஷயம் கேட்டுச்சுன்னா திமுக வந்து முழிச்சு கொண்டு எல்லா வேலைகளும் ரொம்பவே சிறப்பாக பார்க்கும் அப்படின்றத பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ பட்டினப்பாக்கத்தில் தன்னுடைய தாயார் வீட்டுக்கும் தந்தையார் வீட்டுக்கும் விஜய் அவர்கள் போனதை கூட மீடியா வந்துட்டு அவ்வளோ தெளிவாக பின்னாடியே போய் டார்ச்சர் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி, இதெல்லாம் ரொம்ப ரப்பிஷான ஒரு ஆக்டிவிட்டிஸ். அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றது கூட தெரியாமல் சில்லறத்தனமாக சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கப்புறம் மேல்முறையீடு கொடுத்துருக்காங்க கோர்ட்டில். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நன்றி.